சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து கருட புராணத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முந்தைய பதிவு நீங்க பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்ல பிளேலிஸ்ட்ல கருடபுராணம் அப்படின்ற தலைப்புல பின் பண்ணிருப்பேன். உங்களுக்கு நேரம் இருக்கிறப்போ அதையும் பாருங்க. இன்னைக்கு பிரேத ஜென்மம் அடைய காரணங்கள் என்ன, இதை பத்தி பார்ப்போம். ஒரு ஜீவன் எத்தகைய பாவங்களால பிரேத ஜென்மத்தை அடைவான், அடைந்தவன் என்ன பொருளை சாப்பிடுவான், எங்க வசிப்பான், இது எல்லாம் அடியனுக்கு சொல்லணும்னு கருட பகவான் கேட்கவும் பரமபதநாதன் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. பூர்வ ஜென்மத்துல மகா பாவம் செய்தவன் தான் பிரேத ஜென்மத்தை அடைவான். ஒருத்தன் பெரு வழிகள்ல கிணறு, தடாகம், குளம், தண்ணீர் பந்தல், சத்திரம், தேவாலயம் பலருக்கும் பயன்படும்படியான தர்மத்தை செஞ்சு அவனோட குலத்துல பிறந்த ஒருத்தன் அவை எல்லாத்தையும் விற்று அவனுடையதாக்கி கொண்டவனும் மரித்ததுக்கு அப்புறமா பிரேத ஜென்மத்தை அடைஞ்சிடுவான். மத்தவங்களுக்கு உரிமையான பூமியை அபகரித்தவனும், எல்லைகளை புரட்டி தன்னோட நிலத்தோடு சேர்த்து கொண்டவனும், தற்கொலை செய்து இறந்தவனும், மிருகங்களால தாக்கி இறந்தவனும், சம்ஸ்காரம் செய்ய தன்னோட குலத்துல ஒருத்தருமே இல்லாம இறந்தவனும், தேசாந்திரங்கள்ல ஒருத்தருமே அறியாம இறந்தவனும், விருசோர் சர்க்கம் செய்யாமல் மாண்டவனும், தாய் தந்தையருக்கு சிரார்த்தம் செய்யாமல் இருந்து இறந்து போனவனும் பிரேத ஜென்மத்தை அடைவான். கட்டிலில் படுத்து தூங்கி கொண்டோ விழித்து கொண்டிருக்கும் போதோ செத்து போனவனும், தெய்வ திரு நாமங்களை உச்சரிக்காமல் உயிர் விட்டவனும், ரஜஸ்வாலையான பெண், அதாவது மாதவிடாயான பெண் என்று பொருள், சண்டாளன் முதலியோரை தீண்டிவிட்டு ஸ்நானம் செய்யாமல் சூதக தீட்டோடு இறந்து போனவனும், ரஜஸ்வாலையாய் இருக்கக்கூடிய பெண்ணின் அந்த வீட்டில் இறந்து போனவனும், தாய், மனைவி, பெண், மருமகள் முதலியவர்களுடைய சரீர தோஷத்தை தன் கண்களால் பாராமலேயே பிறர் வார்த்தைகளை கேட்டு ஜாதி பிரஷ்டம் செய்தவனும், மனு நூலுக்கு விரோதமாக தீர்ப்பு வழங்குபவனும், தீர்மானம் செய்பவனும், அந்தணரையும் பசுக்களையும் கொல்பவனும், ஹிம்சிப்பவங்களும், கல் மதுபானம் முதலியவற்றை அருந்துபவனும், குரு பத்தினியை கூடியவனும், வெண்பட்டு சொர்ணம் ஆகியவற்றை களவாடுபவனும் பிரேத ஜென்மத்தை அடைவான். பிரேத ஜென்மம் அடைந்தவன் அனைவரும் எப்பவும் கொடிய பாலைவனங்களில் சஞ்சரித்து வருந்துவார்கள் என்று சொன்னார் திருமால். அன்னதானம் செய்தால் விரும்பிய உலகத்தில் ஒரு வருடம் வீதம் சுகித்திருப்பார்கள். கோதானம் செய்தால் கோலோகத்தில் வாழ்வார்கள். பசு கன்றீனும் சமயம் தானம் கொடுத்தவருக்கு கட்டாயம் வைகுண்ட வாசம் என்பது உண்டு. குடை தானம் செய்தவர் 1000 ஆண்டுகள் வருண லோகத்தில் சுகம் அனுபவிப்பார். தாமிரம், நெய், கட்டில், மெத்தை, ஜமுக்காலம், பாய், தலையணை இதில் எதை தானம் செய்தாலும் சந்திர லோகத்து சுகங்களை அனுபவிப்பார்கள். வஸ்திர தானம் கொடுத்தவருக்கு 1000 ஆண்டுகள் வாயு லோகத்தில் வாழ்வார்கள். இரத்தம், கண், உடல் தானம் கொடுத்தவருக்கு அக்னி லோகத்தில் ஆனந்தமாய் இருப்பார்கள். ஆலயத்துக்கு யானை தானம் கொடுத்தவருக்கு இந்திரனுக்கு சமமான ஆசனத்தில் அமர்ந்திருப்பார்கள். குதிரையும் பல்லக்கும் தானம் கொடுத்தவருக்கு 14 இந்திரன் காலம் வரை வருணலோகத்தில் வாழ்வார்கள். நந்தவனங்களை ஆலயத்துக்கு அளிப்பவர்கள் ஒரு மண் வந்திர காலம் வாயுலோகத்தில் வாழ்வார்கள். தானியங்களையும் நவ ரத்னங்களையும் தானம் கொடுத்தவருக்கு மறு ஜென்மத்தில் அறிவாளியாகவும் தீர்க்க ஆயுள் கொண்டவராகவும் வாழ்வார்கள். பயன் கருதாமல் தானம் செய்பவரோட மரணம் உன்னதமாய் இருப்பதோடு மறுபடியும் பிறவி என்பது வாய்ப்பது இல்லை. நற்செயலை விரும்பி செய்கிறவர்கள் சூரிய லோகத்திற்கு செல்வார்கள். தீர்த்த யாத்திரை செய்பவர்கள் சத்தியலோக வாசம் கிடைக்கும். ஒரு கன்னிகையை ஒழுக்கமாக வளர்த்து விவாகம் செய்து கொடுப்பவருக்கு 14 இந்திர ஆயுட்காலம் வரை அமராவதியில் சுகித்திருப்பார்கள். ஒரு மண்வந்தரம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்து காலக்கணக்கு முறையில ஒரு மனுவோட ஆட்சி காலத்தை குறிக்கக்கூடியது. ஒரு மண்வந்தரம் அப்படின்னா 71 மகா யுகங்கள்னு அர்த்தம். பொன் வெள்ளி ஆபரணங்களை தானம் கொடுத்தவருக்கு குபேர லோகத்துல ஒரு மண் வந்தரம் வாழ்வாங்க. பண உதவி செய்யறவங்க ஸ்வேத தீபத்துல நெடுங்காலம் வாழ்வாங்க. நீர் நிலைகளை சீர்திருத்துறவங்களும் உண்டாக்குறவங்களும் ஜனலோகத்துல நீண்ட காலம் வாழ்வாங்க. பயனுள்ள மரங்களை நட்டு பாதுகாக்கிறவங்க தபோலோகத்தை அடைகிறாங்க. புராண நிகழ்ச்சிகளை குறிக்கக்கூடிய சிற்பங்களையுடைய கோபுர கட்டுற செலவனை ஏத்தா அப்படின்னா 64 ஆண்டுகள் பரம பதத்துல இருப்பாங்க. தெய்வம் பவனி வரக்கூடிய வீதிகளை செம்மைப்படுத்துறவங்க 10,000 வருடங்கள் இந்திர லோகத்துல சுகித்திருப்பாங்க. பௌர்ணமியில டோலோற்சவம் செய்யறவங்க இம்மையிலும் மறுமையிலையும் இன்பம் அடைவாங்க. அதாவது ஜனலோகம் அப்படின்றது இந்து புராணங்கள்ல குறிப்பிடப்படக்கூடிய ஒரு உலகம். இது பிரம்மரோட உலகமான சத்திய லோகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு உலகம். இது தபோலோகத்துக்கு மேலே இருக்கு. கல்ப காலத்தோட முடிவுல அழிவதில்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஜனகர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஞானிகளோட இருப்பிடமா இது கருதப்படுது. டோலோற்சவம் அப்படின்னா ஒரு இந்து பண்டிகை. இது பெரும்பாலும் பெருமாள் கோவில்ல நடைபெறக்கூடிய ஒரு உற்சவம். இந்த உற்சவத்தப்போ உற்சவ மூர்த்திகள் ஒரு ஊஞ்சல்ல, அதாவது டோலியில வைக்கப்பட்டு கோயில் வளாகத்திலேயோ வீதிகள்லயோ ஊர்வலமா எடுத்து செல்லப்படுவாங்க. இது ஒரு முக்கியமான நிகழ்வா கருதப்படுது மற்றும் பக்தர்கள் ரொம்ப பக்தியோட இந்த விழாவில கலந்துக்குவாங்க. தபோலோகம் அப்படின்னா இந்து தொன்மியவியல்ல பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய 14 உலகங்கள்ல ஒன்று. இது மகர்லோகத்துக்கு மேல இருக்கக்கூடிய உலகம். இது தபஸ்விகள் மற்றும் தவ வாழ்க்கை வாழ்றவங்களால ஆளப்படுது. அடுத்ததா ஸ்வேதா தீபம். இது தமிழ் வார்த்தை ஸ்வேதா அப்படின்னா வெள்ளைன்னு பொருள், தீபம்னா விளக்குன்னு பொருள். அதனால ஸ்வேதா தீபம் அப்படின்றது வெள்ளை விளக்கு இல்லைன்னா வெள்ளை ஒளி அப்படின்னு பொருள். ஒருவரோட வீட்டுல இல்லைன்னா கோவில்கள்ல ஏற்றப்படக்கூடிய விளக்குகளை குறிக்கலாம், இல்லைன்னா குறியீடா கூட பயன்படுத்தலாம். தாமிர பாத்திரத்துல எல்லை தானம் கொடுத்தவருக்கு நற்குலத்தில் உதித்து திடகாத்திரமாக கீர்த்தியோடு பிரகாசிப்பாங்க. சுவையான பழங்களை தானம் கொடுத்தவருக்கு ஒரு கனிக்கு ஒரு ஆண்டு வீதம் கந்தர்வ லோகத்துல சுகிச்சிருப்பாங்க. ஒரு சொம்பு நல்ல தண்ணீரை நல்லவங்களுக்கு தானம் கொடுத்தவருக்கு கைலாய வாசம் கிட்டும். அருணோதயத்துல கங்கையில நீராடுறவங்க 60,000 ஆண்டுகள் பரம பதத்துல இருப்பாங்க. விரதம் நோன்புகளை பக்தியோட கடைபிடிக்கிறவங்க 14 இந்திர ஆயுட்காலம் வரை சொர்க்கபுரியில வாசம் செய்வாங்க. சுதர்சன ஹோமமும் தன்வந்திரி ஹோமமும் செய்யறவங்க ஆரோக்கியவானாக சத்ருக்கள் இல்லாதவராக தீர்க்க ஆயுளோட வாழ்வாங்க. சோடச மகாலட்சுமி பூஜையை முறையோடு செய்யறவங்களோட குலம் 16 பேர்களையும் பெற்று பெருமையோட விளங்கும். இதை படிக்கிறவங்களும் கேட்கிறவங்களும் புண்ணிய காலங்கள்ல தானம் கொடுக்கிறவரும் தன்னோட அந்திம காலத்துல நல்ல உலகத்தை அடைஞ்சு இன்புறுவாங்க. அவங்களோட பெற்றோரும் மிதுர்களும் முக்தி பெறுறாங்க. எந்தெந்த சுகத்தை யார் யார் விரும்புறாங்களோ அவரவர் அதற்குரிய பொருட்களை உயரிய ஒழுக்கமுடையவங்களுக்கு தானம் செஞ்சா அந்தந்த சுகத்தை அடையலாம்.
அடுத்ததா ஜனன மரண விதிகளை பற்றி பார்ப்போம். கருட பகவான் ஆதி பகவானை தொழுது வணங்கி, சர்வேசா, பூ உலகுல பிரம்ம, சத்திரிய, வைசிய, சூத்திரர்ன்ற 4 வகை குலத்தினர் இருக்கிறாங்க அல்லவா? அவங்களெல்லாம் மிலேச்சர் அப்படின்னு ஒரு வகை அமைப்பினரும் இருக்கிறாங்க. அவங்கள நிறைய பேர் பலவிதமா இருக்கிறாங்க. அவங்க குறிப்பிட்ட காலத்துல இறந்து போறதுக்கான காரணம் என்ன அப்படின்றத சொல்லணும்னு கேக்குறான். கருடனை நோக்கி, நீ கேட்ட கேள்வி சிறந்ததுதான், அதுக்குரிய விடையை நான் சொல்றேன் கேள் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. உயிரினங்கள் மறிக்கக்கூடிய காலத்துல ஜீவனை கவர்வதுக்குன்னே காலன் அப்படின்றவன் நியமிக்கப்படுறான். உலகத்துல வாழ்கிற ஜீவர்கள் அவங்க செய்யக்கூடிய பற்பல விதமான தோஷங்களால ஆயுள் குறைந்து மாய்ந்து போறாங்க. மரித்தவனோட வீட்டுல உணவருந்துபவனும் பிறருடைய மனைவியை புணர்வதற்கு இச்சிப்பவனும் தனக்கு தகாத இழித்தொழிலை செய்பவனும் வாழ்நாளை இழப்பார்கள். இக வாழ்வுக்கும் பரலோக வாழ்வுக்கும் உறுதியானதான நல்வினைகளை செய்யாதவனும் பெரியோர்களை போற்றி பூஜை செய்யாதவனும் தூய்மை இல்லாதவனும் தெய்வ பக்தி இல்லாதவனும் யமலோகத்தில் எப்போதும் உழல்வார்கள். மற்றவங்களுக்கு கேடு நினைக்கிறவங்களும் பொய் உரைப்பவங்களும் ஜீவன்களிடத்தில் கருணை இல்லாதவனும் சாஸ்திர முறைப்படி வாழாதவனும் தனக்குரிய அறநெறிகளை தவிர்த்து மற்றவங்களுக்குரிய கர்மங்களை செய்பவனும் யமலோகத்தில் வேதனைப்படுவார்கள். புண்ணிய தீர்த்தம் ஆடாத நாளும் ஜப வேள்விகள் செய்யாத தவசமும் தேவராதனை செய்யாத தினமும் புனிதரான மகான்களையும் உலகிற்கு நல்லவைகளை செய்யக்கூடிய நல்லவர்களை வழிபடாத பகலும் சாஸ்திரம் உணராத நாளும் வீணேதான் ஆகும். சூத்திர மரபில் பிறந்தவன் பிரம குலத்தினரை தெய்வம் என்று நினைத்து பக்தி செய்து அவரிட்ட தொழிலை புரிந்து தாசனாய் இருப்பானாகில் அவன் நற்கதியை அடைவான். அவன் வேறொரு கர்மமும் செய்ய வேண்டியதில்லை. அவன் உயர்ந்த ஜாதியருக்குரிய கர்மங்களை செய்வானே ஆகில் நலிவுறுவான். கருடா, மனித தேகம் என்ன? பூ உலகில் சஞ்சரிக்கும் எந்த ஜீவனின் தேகமும் நிச்சயமற்றது. காலையில் வயிறு நிரம்ப உண்ட அன்னம் மாலையில் நசித்துவிடும். உடனே பசிக்கும். மீண்டும் அன்னம் உண்ணாவிடில் மெய் தளரும் குலையும். ஆசையால் சரீரம் அனித்தியமானதென்றும் அது கர்ம வினையினால் வருவது என்றும் எண்ணி மீண்டும் பூவுலகில் பிறவி எடுக்காமல் இருக்கக்கூடிய பொருட்டு நற்கர்மங்களை செய்ய வேண்டும். பூர்வ கர்மத்தால் வருகின்ற தேகத்தை யாருடையது என்று கூறலாம்? அதை வீணாக சுமந்து திரிந்து மெலிகின்ற ஜீவனுடையது என்று சொல்லலாமா? யாருக்கும் சொந்தமில்லை. ஜீவன் போன பிறகு புழுவாகவும் சாம்பலாகவும் அழியும் உடலானது ஒருவருடையது அல்லவென்று தெரிந்தும் ஓர் சரீரத்தின் மீது ஆசை வைக்காமல் பகவத் பாகவத ஆச்சாரிய கைங்கரியங்களை செய்ய வேண்டும். பாவங்கள் என்பவை மனம், வாக்கு, காயம் ஆகியவற்றால் செய்யப்படுவது. அதிகமாக பாவங்களை செய்தவன் நாய், நரி முதலிய ஜென்மங்களை அடைவான். ஜீவன் கர்ப்பவாசம் செய்யும் காலத்தில் தாயினுடைய மல மூத்தராதிகளில் அதிகமாக துன்பங்களை அடைவான். இறப்பதை விட பிறப்பதில் உள்ளதான துன்பத்தையும் கர்மாதியையும் எண்ணி ஜீவனானவன் நல்ல ஒழுக்க நற்பண்புகளுடன் ஜீவிக்க வேண்டும். தாய் வயிற்றில் இருந்து பிறந்தவன் பால்ய வயதில் உண்ட விளையாட்டுகளால் தனக்கு உறுதியாக உள்ளது எது என்பதை அறிவதில்லை. முதுமை பருவத்தில் சோர்வாலையும் கிலேசத்தாலும் ஒன்றையும் உணர்வதில்லை. இவ்விதம் உறுதியை உணராமல் ஒளிபவரே மிக பலர்.
பூர்வ ஜென்ம புண்ணியத்தால் உறுதியானதை உண்பவன் எவனோ அவனே நிரதசிய இன்ப வீடாகிய நமது உலகை அடைவான். கர்ம வினைகளாலேயே ஜீவன் பிறந்து பிறந்து இறக்கிறான். பிறந்து அதிக வயது உலகில் வாழாமல் 5 ஆண்டுகளுக்குள்ளாக மரிப்பது என்பது மகா பாவத்தினால் என்பதை அறிவாயாக. கொடிய பாவம் செய்தவனே பிறந்த உடனேயே மரித்து மீண்டும் பிறந்து மடிகிறான். அவன் பிறத்தலுக்கும் இறத்தலுக்கும் கணக்கு என்பதில்லை. பூர்வ ஜென்மத்தால் நல்ல நெறிப்படி வாழ்ந்து தான தர்மங்களை மனங்கோணாமல் செய்து வரும் சேதனன் பூமியில் பிறந்து தன் மனைவி மக்களோடு நெடுங்காலம் சுகமாக வாழ்ந்து இறுதியில் நல்லுலகம் சேர்வான். கர்ப்பம் தரித்த 6 மாதத்துக்குள் அந்த கர்ப்பம் எந்த மாதத்திலாவது கரைந்து விழுந்ததாயின் விழுந்த மாதம் ஒன்றாயின் ஒரு நாளும், இரண்டாம் நாள் 2 நாட்களும், மூன்றாயின் 3 நாட்களும், நான்காயின் 4 நாட்களும், ஐந்தாயின் 5 நாட்களும், ஆறாயின் 6 நாட்களும் கர்ப்பத்தை கருவுற்றிருந்த மாதாவுக்கு மட்டுமே சூதக தீட்டு உள்ளதாகும். பிதாவுக்கு அது தீட்டு இல்லை. கரு வலியாமல் 10ஆம் மாதத்தில் பிறந்து 3 வயதுக்குள் மாண்டால் இறந்த அந்த குழந்தையை உத்தேசித்து பால் சோறும் ஊர் குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும். 3 வயதிற்கு மேல் 5 வயதுக்குள் ஒரு குழந்தை இறந்து போகுமானால் மேற்சொன்னது போலவே பலருக்கு அன்னம் கொடுத்தல் வேண்டும். இவ்விதம் இல்லாமல் பிறந்த ஒரு மாதத்திற்குள் குழந்தை இறந்தால் அந்தந்த வயதினருக்கு உரியபடி செய்து தீர்த்தமும் பாலும் பாயாசமும் முதலிய உணவுப் பொருட்களை திரவ வடிவில் குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும். உலகில் பிறந்தவன் இறப்பதும் இறந்தவன் மீண்டும் பிறப்பதும் திண்ணமாகையால் இறந்த பிறகு மீண்டும் மறுபிறவி எடுக்காமல் மீளா உலகைய முயற்சி செய்ய வேண்டும். இவைகளை முறைப்படி செய்யாவிட்டால் ஒரு நாளில் ஒருவேளை கூட பசியார உண்ண வழியற்ற தரித்திரனுக்கு புத்திரனாக பிறந்து கூழ் குடிப்பதற்கு வகை இல்லாமல் வருந்தி விரைவில் மடிந்து மீண்டும் பிறப்பான். ஒருவன் தான் இறந்தால் மறு ஜென்மத்திலாவது உயர்ந்த குலத்தில் பிறக்க வேண்டும், சகல சாஸ்திரங்களையும் நிகரற்ற நிபுணனாக விளங்க வேண்டும் என்று கருதி அதற்குரிய கர்மங்களை செய்வதை விட ஜென்மமே வராமைக்கு உரிய கர்மங்களை செய்வதே மிகவும் நல்லது. தீர்த்த யாத்திரை சேது புண்ணிய நதிகளில் நீராடியவர், மன தூய்மை உடையவர், பொய் சொல்லாமல் இன்சொல் பேசுபவர் சகல சாஸ்திர சம்பன்னன் ஆவான். ஏராளமான சம்பத்துகள் இருந்தும் தான தர்மம் செய்யாதவன் மறுபிறவியில் தரித்தனனாக பிறப்பான். மனிதன் தனக்குள்ள சம்பத்துக்கு தகுந்தபடி தான தர்மம் செய்ய வேண்டும் என்று திருமால் கூறினார். இதோட தொடர்ச்சியை அடுத்த ஒரு பதிவுல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.